இன்றைக்கி நம்ம வீடியோவில் Karthigai Deepa special panai olai kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் முக்கியமாக தென் மாவட்டங்களில் எல்லார் வீட்லேயுமே கார்த்திகை அன்னைக்கு இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சொலவில் ஒரு 2 கப்பு பச்சரிசி மாவும் 1 கப்பு சீனி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சொலவில் தாங்க செய்வோம், பாத்திரத்துலலாம் போட்டு பிசைய மாட்டோம். இந்த மாதிரி தான் செய்வாங்க, அதனால தான் ஓகேங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சீனிலாம் போட்டிருக்கனால இலகிக்கிட்டு வரோம், அதனால் தண்ணி தெளித்து தெளித்து தாங்க பிசையணும். நம்ம கையில் எடுத்து பிடிக்கும்போது இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது கூடவே வந்து வறுத்த எள்ளும் சேர்த்துருக்கேன். நல்லா நமக்கு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும், அதனால தான். அது கூடவே சுக்கையும் ஏலக்காவையும் தட்டி போட்டிருக்கேன். நல்லா மணமாக இருக்கும். ஏலக்காய்லாம் போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சுக்குலாம் நல்லா மணமாக இருக்கும். அதுக்காண்டி அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் நமக்கு இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு சேர வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, பிறகு வந்து நமக்கு வேகாது, வேகவே செய்யாது நமக்கு ஓலையில் வச்சு செய்யும்போது. இப்போ வந்து ஓலையை இந்த மாதிரி கிழித்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லாருமே வீட்டில் இது வந்து ஒரு ஆசையோடு எல்லோரும் செய்வாங்கங்க. கார்த்திகை அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் பாருங்களேன், எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. இது வந்து கருப்பட்டியில் பண்ணுவாங்க, அப்புறம் மண்டை வெல்லத்தில் பண்ணுவாங்க, சாதாரண சர்க்கரையில் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி சீனியில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வச்சு அமுக்கிட்டு மடித்து நம்ம வந்து ஒரு ஓலையை கிழித்து அதை வச்சு கெட்டி வச்சுக்கலாம். ஒரே ஓலையில் நல்லா பெரிய ஓலையாக இருந்ததுன்னா 2 கூட இதிலையே வச்சு செய்வாங்க. சில பேர் வந்து கிழிச்சி வச்சு நல்லா நீட்டமாக வச்சுக்கிட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி மடித்து தான் செஞ்சுருக்கேன். நல்லா மணமாக இருக்கும். நம்ம பனை ஓலையிலலாம் செய்கிறோம் பார்த்திங்களா, அதோட வாசனை வந்து சொல்லவே வேண்டாம். அதெல்லாம் அவிஞ்சு வரும்போது அப்படி வீடே மணக்கும். இது செய்யும்போது குட்டீஸ்லாம் அப்படி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இது செய்கிறதே ஒரு நல்லா அந்த கார்த்திகையே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க இந்த ஓலை கொழுக்கட்டை செஞ்சு. அதே மாதிரி செஞ்சுட்டும் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சது நான் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா. இப்போ நமக்கு செஞ்சு கட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம மேலே எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால தான் அப்புறம் கீழே பிடிச்சிடக்கூடாது. அதனால் தண்ணி கொஞ்சம் அதுவாக ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அது பாட்டுக்கு இருக்கட்டும், நல்லா வெந்து வந்துடும். ஒரு 20 நிமிஷம், 20 to அரை மணி நேரம் அவ்வளோதாங்க. இப்போ அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு. அதோட கலரே நமக்கு வந்து நம்ம வைக்கும்போது பச்சை கலரில் இருந்துச்சுதா எல்லாம் ஓலை வந்து. இப்போ பாருங்கள், ஒரு மாதிரி எல்லோ கலரில் ஆகிட்டு நல்லா வெந்து நமக்கு வந்திருக்கு. தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டோன்னா நமக்கு பிறகு இலகிக்கிட்டு வந்துடும். சீனிலாம் போட்டிருக்கிறதுனால அப்புறம் வேகாமல் ஆயிரும். அதை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
சூப்பரான நமக்கு பனை ஓலை கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்டியாக ரெடி ஆகிட்டு மணந்தாங்க. இதோட மணம்தான் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு வீடே மணக்கும். நீங்களும் உங்களுக்கு ஓலை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த பனை ஓலை கொழுக்கட்டையை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. இது வந்து ரொம்பவே ஆரோக்கியமான சத்தான ஒரு ரெசிபிங்க. தென் மாவட்டங்களில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. கார்த்திகை அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இதுதாங்க பண்ணுவாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஓலை கிடச்சிதுன்னா செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் சேமியாவை வச்சு எப்படி பனை ஓலை கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.